வணக்கம்ங்க. நம்ம பார்க்க போகிற லேண்ட் வந்து பார்த்திங்கன்னா 1 ஏக்கரா 40 சென்ட் உள்ள அருமையான தென்னந்தோப்பு தான் பார்க்க போகிறோங்க. மண்ணெல்லாம் பாருங்க, சுத்தமான செம்மண்ணுங்க. ஊரடி பூமி. உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா பூரா நாட்டு தென்னை மரங்க. நெட்டை குட்டை உங்களுக்கு போட்டிருக்காங்க. காப்பெல்லாம் பாருங்கள், அருமையான காப்பு. இந்த லேண்டோட லொக்கேஷன் பார்த்தீங்கன்னா செஞ்சேரி மலைக்கு பக்கமாக இருக்குதுங்க. அப்புறம் பல்லடம் டு உடுமலை ரோட்டுக்கு மேற்க இருக்குதுங்க. அதனால் உங்களுக்கு ரெண்டுமே ஆக்சசிபிளானதான் அந்த லேண்ட் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கோயம்புத்தூர்லேருந்து வரக்கும் சரி, பல்லடம் வந்து வந்துக்கலாங்க, செஞ்சேரிமலை வந்து வந்துக்கலாங்க. உங்களுக்கு எல்லாத்துக்கும் நல்ல ரோடு ஃபேஸில் இருக்குதுங்க. இந்த 1 ஏக்கரா 40 சென்ட் பார்த்தீங்கன்னா பாருங்கள், காப்பெல்லாம் பாருங்கள், அப்படியே சூப்பராக இருக்குங்க. உங்களுக்கு ஜூம் பண்ணி காமிக்கிறேன் பாருங்கள். பாருங்கள், ஒரு மரத்தில் எவ்வளோ ஒரு காப்பு இருக்குன்ட்டு பாருங்கள். இதெல்லாம் பாருங்கள், நல்ல காப்பு உங்களுக்கு. மரம் பார்த்தீங்கன்னா ஒரு 25 வயசு இருக்குங்க. அளவு வயசு மரம் தான் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா. இந்த 1 ஏக்கரா 40 சென்டோட ஃபெசிலிட்டின்னு பார்த்தீங்கன்னா மெயின் ரோடு ஃபேஸு, ரெண்டாவது பார்த்தீங்கன்னா ஒரு சர்வீஸு 10 HP service, ஒரு சப்பு செப்பரேட்டாக கொடுத்துட்றாங்க. இந்த ரெண்டுமே செப்பரேட்டாக வந்துருக்கு உங்களுக்கு. இது நம்ம அப்படியே எடுத்துக்கலாங்க. இந்த லேண்டை வந்து பார்த்தீங்கன்னா 1 ஏக்கரா 40 சென்ட் சேர்ந்து ரேட்டு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மொத்தமாக 1 ஏக்கரா 40 சென்ட் சேர்ந்து 1,30,00,000 சொல்லும் பிள்ளைங்க. நம்ம அதுலேருந்து நெகோஷியல் பண்ணி வாங்கிக்கலாங்க. ஏன்னா உங்களுக்கு எல்லாமே ரோடு ஃபேஸு எல்லாமே 1 கோடி அது போயிட்டுருக்கு. இது வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ரேட் கம்மி தான் பொறுத்தளவு வந்து பார்த்திங்கன்னா இந்த லொக்கேஷன் பொறுத்தளவு. அது நீங்கள் நேரில் வந்து பார்க்கும்போது உங்களுக்கு தெரியுங்க. டேரெக்டாக ஓனர்ட்டே கொண்டு வச்சு பேசிக்கலாங்க. இதெல்லாம் பூர்வீக பூமிங்க உங்களுக்கு. பாருங்கள், மரமெல்லாம் அப்படி ஈவனாக இருக்குது, ஒரே மாதிரி இருக்குதுங்க. அது லேண்டோட ஓனர் பார்த்திங்கன்னா டீசெண்டான ஆள். ரொம்ப உங்களுக்கு ஊருக்கும் பக்கமாக இருக்குது. பஸ்ஸுக்கும் பிரச்சனை இல்லைங்க. நீங்கள் எங்கள் கோயம்புத்தூர் வர மாதிரி இருந்தாலும் ஈஸியாக வந்துக்கலாம். அதனால் உங்களுக்கு நல்லா நிறைய பேர் ஊருக்கும் பக்கமாக கேட்டிருந்தீங்க. பாதுகாப்பாக இது எல்லாமே அவைலபிள் இருக்குது. நம்ம நீட்டாக வாங்கி ஒரு ஃபென்சிங் போட்டு ஒரு தொட்டி மட்டும் கட்டினா போதுங்க. எல்லாமே இருக்குது. மற்றபடி வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு மண்ணெல்லாம் உங்களுக்கு நல்லா இருக்குது. இன்டர் கேப்பாக வாழை போட்டுக்கலாங்க. இந்த இடத்த பொறுத்தளவு வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு பாருங்கள், காப்பு பாருங்க. பாருங்கள், ஒரு மரத்தில் கிட்டத்தட்ட ஒரு 5-6 கொலை இருக்குதுங்க ஒரு மரத்துக்கு. உங்களுக்கு அவுட்டன்னு நல்லா வரும். மண்ணும் பார்த்தீங்கன்னா ஜல்லி செம்முன்னு மிக்ஸ் ஆன மாதிரிங்க உங்களுக்கு. தோப்பு பாருங்க எவ்வளோ நீட்டாக வச்சுருக்காருன்ட்டு. நம்ம வாங்கி ஒரு ஃபார்ம் ஹவுஸ் நீட்டாக ஒரு க்ரியேட் பண்ணால் சூப்பரான ப்ராப்பர்ட்டி. எங்களை கான்டாக்ட் பண்ணிட்டு வாங்க. டேரெக்டாக ஓனர்கிட்டே குறைச்சி பேசிக்கலாம். நல்ல ப்ராப்பர்ட்டி, மிஸ் பண்ணிடாதீங்க. Thank you.